Kanni rasi அலைகளை சமாளிக்கும் மீன்களுக்கு வலைகளை சமாளிக்க தெரிவதில்லை. அலையலையாய் போய் கொண்டிருக்கும், அதில் மீன்களும் போய் கொண்டிருக்கும். அந்த அந்த வலையை சமாளிக்கிற அளவுக்கு நமக்கு தெரிவதில்லை. எப்பதே போல எத்தனை பிரச்சனை வந்தாலும் அத்தனை பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய தீர்க்கதரிசி நீங்க தான். எது மூலம் தீர்ப்பீங்க தெரியுங்களா? கன்னிராசி நேயர்கள் அன்பு, பாசம், நேசம், மதிப்பு, மரியாதை, வணக்கம், வாழ்த்துக்கள் அத்தனைக்கும் சொந்தக்காரர். பார்த்தீங்களா? வாக்கு, இனிய சொல், நல்ல பண்பு, அதுல எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடியவர் கன்னிராசி நேயர்கள். ஒண்ணு செய்ய முடியாது. சிந்திப்பதற்கும் சாதிப்பதற்கும் பிறந்தவர்கள் கன்னிராசி நேயர்கள். தளர்ச்சியையும் எந்த தளர்ச்சியும் ஒரு தனிமிக்க ஒரு எழுச்சியை கொடுக்கக்கூடியது கன்னிராசி. அப்ப இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும்? இப்போது கடந்த ஆறு ஏழு மாதமா குரு உங்களுக்கு மிக சிறப்பாக பயணிக்கிறார். குரு வந்து உங்களுக்கு நல்ல சிறப்பாக பயணிக்கிறார். எப்படி? அஞ்சாம் பார்வையை பார்க்கிறார். அப்ப அஞ்சாம் பார்வை பார்க்கும்போது உங்க தசா பத்தி நீங்க பார்த்துக்கோங்க, உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அப்ப ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கிட்டா உங்க நல்ல தசா பத்தி வரும்போது நிச்சயமாக கன்னி லக்கணம், கன்னி லக்கணம், கன்னி ராசி, மிதுன லக்கணம், மிதுன ராசிக்கு மிக சிறப்பாக இருக்கக்கூடியார். கண்டகச்சனி என்ன செய்ய போகுது? ஏழுக்கு ஏழு ஏழாம் பார்வை பார்க்க போறார். அதுக்காக பெரிய பெரிய கண்டத்தை கொடுக்க போறார். அந்த அந்த கணக்குல வரக்கூடாது. உங்க ஜாதகத்துல என்ன லக்கணம், உங்க ஜாதகத்துல என்ன, ஆறு எட்டுக்குரியவர் எங்க இருக்கார், ஆறா ஆறு எட்டுக்குரியவர் தீய பாவம் எங்க இருக்கின்றது, ஒண்ணு அஞ்சு ஒன்பதுக்குரிய திரிகோணாதிபதி யாரு, சட்பலமா திக்பலமா, இது எல்லாத்தையும் நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க. இது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி உங்க ராசிநாதன் முதல்ல உச்சத்துல இருக்காரா, ஆட்சியில இருக்காரா, நீச்சத்துல இருக்காரா? இல்லையா? நீச்சத்துல இருந்தாலும் உடனே நீச்சம்னா நம்ம ஆள் எல்லாருமே பயந்துடுறாங்க. ஆட்சி நீச்சமா போச்சே, நம்மளால எதுவும் செய்ய முடியாது. நீச்சமா இருந்தா என்ன, யார் சப்போர்ட்ல நீச்சத்துல இருக்கான்னு பாருங்க, யார் சப்போர்ட்ல இருக்கான்னு பாருங்க, அதுதான் முக்கியம். சப்போர்ட் மீன்ஸ் என்ன சார பலம், எந்த சாரத்துல இருக்கான்னு பாத்தீங்கன்னா தெரிஞ்சுட்டு போகுது. அந்த அளவுக்கு இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு இந்த சனி பயிற்சி ஓரளவுக்கு நன்றாகத்தான் இருக்குமே ஒழிய தசாபத்திய கணக்கீடு உங்க ஜனன ஜாதகத்தை வச்சுக்கோங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கவனமாக இருக்க வேண்டும். போக்குவரத்துல கவனம், எச்சரிக்கை கவனம், நண்பர்கள்ட்ட கவனம். கண்டிப்பாக மீனம், கன்னி, மிதுனம், தனுசு நண்பர்களை குறைச்சுக்கணும்.
இந்த நாலு ராசிக்காரங்களும் நண்பர்களை கண்டிப்பாக குறைச்சு கொள்ளுங்க. ஏன்னா நண்பர்கள் மட்டும் இல்லைங்க, பார்ட்னர்ஷிப்புக்கிட்டேயே கரெக்டா இருக்கணும். பார்ட்னர்ஷிப்பிட்டு நீங்க கரெக்டா இருக்கணும். அப்ப நண்பர்கள் வேற, பார்ட்னர்ஷிப் வேற இல்லை. எல்லாமே பார்ட்னர் சொல்றோம்ல, எல்லாமே பார்ட்னர் சொல்றோம்ல. அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு தசாபத்தியை பார்த்துக்கங்க. கண்டகச்சனிங்கிறதுனால பயந்துராதீங்க, கண்டகச்சனிங்க பயந்துராதீங்க. சனி திசையில புதன் புத்தி என்ன செய்யும்? அடிச்சு நொறுக்கி கொடுக்கும் உங்களுக்கு. புதன் திசையில சனி புத்தி நல்லதே செய்யும். ரெண்டு பேரும் என்னைக்குமே தேனும் பாலும் மாதிரி இருப்பாங்க, பிரியக்கூடிய சான்சஸ் இல்லை. சுக்கிர திசையில ராகு புத்தி அடிச்சு தூள் கலப்பும்ல, அதெல்லாம் வச்சிருக்க நீங்க கண்டகச்சனி கண்டகச்சனின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா எப்படி நம்ம அப்புறம் நம்ம நல்வழிப்படுத்துறது, நம்ம வாழ்க்கையை எப்படி முறைப்படுத்துறது, நமது வாழ்க்கையை எப்படி முறைப்படுத்துறது, முறைப்படுத்த நடக்கணும் இல்லை. அப்ப நேயர்களுக்கு நிச்சயமாக உங்க ராசிநாதனை பாருங்க. குருபலம் ஏற்கனவே அண்ணா அஞ்சு மாசம் குருபலம் இருக்குது. அப்ப குருபலம் ஏற்கனவே எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டா இருக்குது. அப்ப தசாபத்தியும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குது. அதெல்லாம் வச்சுட்டு உங்களுடைய தொழில், உங்களுக்கு வேண்டிய தொழில், ஏற்றுமதி இறக்குமதி, import export, contract, commission, bank, I T department, bank சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி ஜென்ரலா உள்ளது, சூப்பர் மார்க்கெட்டு, வெளிநாடு வெளிநாடு வாசங்கள் எல்லாமே நீங்க அது அந்த மாதிரி தேடுதல் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தேடுதல் பண்ணும்போது ஒரு சப்போர்ட், மிகுந்த சப்போர்ட்டாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல கன்னிராசி நேயர்களுக்கு. அது மட்டும் இல்லை, வண்டி வாகனங்கள் சுக்கிரன் தானே, சுக்கிரன் தானே உங்களுக்கு. அது உங்க ரெண்டுக்குரியவர், ரெண்டு ஒன்பது, ரெண்டுக்கு ஒன்பதுக்குரிய சுக்கிரன் இருக்கும்போது அப்ப எப்படி இருக்கும்? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொழில பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கண்டக சனி பயப்பட அவசியம் இல்லை, யாரையும் பகைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்க வேலையை கரெக்டா செஞ்சுட்டு வாங்க. உங்க தேடி லட்சுமி வருவார், உங்களை தேடி லட்சுமி வருவார். உங்களை தேடி நிச்சயமாக அஷ்டம் அஷ்டலட்சுமியும் உங்களை தேடி வரும். அந்த வாக்குக்கு, அந்த குணத்திற்கு, நல்ல மனத்திற்கு. அப்ப கண்டிப்பாக கண்டக சனி பயப்படாதீங்க. மீண்டும் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். உங்களுடைய பர்சன்டேஜ் நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் சனி சனீஸ்வரனுடைய நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் கன்னிராசிக்கு. வெளிர் பச்சையை யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு யோக நம்பர் நல்லா நினைச்சுக்கோங்க. ஆறாம் நம்பரை விடவே விடாதீங்க. பேர் வச்சாலும் சரி, நியூமராலஜி வச்சாலும் சரி, கம்பெனி வச்சாலும் சரி, நிர்வாகம் வச்சாலும் சரி, கேட்ரிங் வச்சாலும் சரி, ஜாப் வச்சாலும் சரி, ஆறாம் நம்பரை கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. நல் உங்களுக்கு கன்ஃபியூஸ் இல்லாத நம்பர் ஆறாம்.